ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். வாழ்க வாழ்க. கோயம்புத்தூர்காரம்மா, அம்மா கோயம்புத்தூரம்மா.
நல்லா எத்தனை காலை இன்னைக்கு தொங்க போட்டு உட்காந்துருக்கேன் ஐயா.
தொங்க போடுறீங்களா? நல்லா இருக்கா? நேத்தி கூட நேத்தி கூட இன்னைக்கு பரவாயில்லையா?
ஓ, பரவாயில்லைங்க ஐயா. நாலு எட்டு கொஞ்சம் நடக்க முடியறது.
ஆ
கொஞ்சம் உட்காதான் காலை தொங்க போட்டு இன்னைக்கு உட்காந்துருக்கேன் பாருங்க. நேத்தைக்கு காலை நீட்டி தான் உட்காந்துருந்தேன்.
ஆ
இன்னைக்கு பரவாயில்லைங்க ஐயா. ரொம்ப நான் பாபாவோட இதுதான் எனக்கு.
பலன் கொடுக்குறார்.
நான் எப்பவும் பாபா பாபா தான் சொல்லிட்டே இருப்பேன். என் கையாலேயே வீட்டுல பூத்த மாலை மல்லிகைப்பூ கட்டி போட்டிருக்கேன் பாபாக்கு. எப்பவும் பாபா தான் என் வாயில வரும்.
இப்போ கூட தான் வருது.
அவரை இன்னைக்கும் அவரை தான் ஐயா நம்பிட்டு இருக்கேன் பாபா. ஜெய் ஜெய் சாய்ராம். என் குழந்தைகளும் எல்லாரும் அவரோட பெய்வா தான், டிவோட்டி தான். என் பேரன் பேத்தியில இருந்து எல்லாரும் அவரைத்தான் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா நல்லா நீங்க இன்னும் நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு அந்த நரம்பு தளர்ச்சி இருக்கு இல்லையா? நரம்பு தளர்ச்சி, கால் நீட்ட முடியாம கால் நீட்ட முடியாம இருக்குது.
அந்த கை நடுக்கம் ஒண்ணுதான் ஐயா எனக்கு ரொம்ப.
நேற்றுக்கு நேற்றுக்கு காலை நீட்டி தான் உட்கார முடிஞ்சது. இப்போ காலை தொங்க போட்டீங்க இல்லையா?
ஆமாங்க ஐயா,
இன்னைக்கு பத்து அடி நடந்தீங்களா? நாளைக்கு இருபது அடி நடப்பீங்க.
கண்டிப்பாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குங்க ஐயா, கண்டிப்பா.
நீங்கள் நல்லா இருப்பீங்க, எழுந்து நடப்பீங்க. நடந்து நடந்து கோயிலுக்கு போவீங்க, பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போவீங்க.
சரி,
பயம் வேண்டாம்.
அது சரி.
நேற்றுலேருந்து இன்னைக்கு குணம் இருக்கு இல்லையா?
ஆமாங்க ஐயா,
இன்னையிலேருந்து நாளைக்கு குணம் இருக்கும். வாங்க, நீங்கள் வாங்க, லைனில் வாங்க, நான் உங்களுக்கு ஹீல் பண்ணித்தரேன்.
கண்டிப்பாங்க.
படிப்படியாக முன்னேறி படிப்படியாக முன்னேறி நீங்களே உங்களுடைய வேலைகளை நீங்களே செஞ்சுப்பீங்க.
சரி,
உங்களுக்கு எந்த வேலையும் தடை இல்லாமல் எல்லா வேலையும் நீங்களே செஞ்சுப்பீங்க.
ஆங்க அது
நீங்கள் வந்து நீங்கள் வந்து அழகாக படம் வரைய கூட முடியும் உங்களால்.
சரிங்க
அந்தளவுக்கு கை ஸ்டடி ஆகிடும். கவலைப்படாதீங்க.
ஐயா.
ஆ
எழுத முடிஞ்சா ஜெய் சாய்ராம் எழுதிட்டே இருப்பேங்க ஐயா. அது கூட இப்ப எழுத
எழுதுவீங்க. Om Sai Ram உங்கள் கையில் உங்கள் கையில் Om Sai Ram நீங்கள் விரும்பின அழகுக்கு எழுத முடியும். நீங்கள் விரும்புகிற அளவுக்கு அழகாக எழுத முடியும். அந்த அளவுக்கு பாபா உங்கள் கையை வந்து நல்ல நடுக்கம் இல்லாமல், வணக்கம் இல்லாமல், நரம்பு தளர்ச்சி இல்லாமல் வச்சுப்பார்.
சரி
அப்பா செஞ்சு கொடுப்பார்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
நான் ம் நான் இப்போ பண்ணுறேன், நான் பெரிய நான் ஹீல் பண்ணுறேன், கவலைப்படாதீங்க. நம்ம ஹீலிங் போகலாமா? தண்ணி கொண்டு வந்து வச்சுக்கிட்டீங்களா?
பூ வச்சிருக்கேங்க ஐயா.
சரி சரி. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானிய சுவாஹா. பாபாவே, இது என் கரம் அல்ல உன் கரம், இது என் வார்த்தை அல்ல உன் வார்த்தை. இந்த பிள்ளை உன்னுடைய பிள்ளை. இந்த பிள்ளை உன் மீது அதீத நம்பிக்கை வைத்திருக்கிற பிள்ளை, அதீத பக்தி வைத்திருக்கிற பிள்ளை, அதீத பற்று வைத்திருக்கிற பிள்ளை. இந்த பிள்ளை வயதானபடியினாலே இந்த பிள்ளையினுடைய நோய் இந்த பிள்ளைக்கு எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இந்த பிள்ளையினுடைய மனோதைரியத்தை கொடுத்து, உடல் வலிமையை கொடுத்து, தேக ஆரோக்கியத்தை கொடுத்து, இந்த பிள்ளை உண்ணக்கூடிய ஒவ்வொரு கவலை உண்ணும் உண்ண உண்ணக்கூடிய சாதமும் உணவும் அதிலிருந்து நல்லபடியாக செரிமானம் அடைந்து செரிமானம் அடைந்த சத்துக்கள் எல்லாம் இரத்தத்திலே அழகாக கலந்து இந்த பிள்ளை இரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு அற்புதமான இரத்த ஓட்டமாக உற்சாகமாக இருந்து இந்த பிள்ளையினுடைய உடலில் இருக்கிற ஒவ்வொரு திசுவும் நல்ல உற்சாகமுள்ள திசுவாக மாற்றப்பட்டு இந்த பிள்ளை அப்பாவினுடைய பிள்ளை என்கின்ற நல்ல அற்புதங்கள் எல்லாம் கிடைக்கப்பெற்று இந்த பிள்ளையினுடைய எதிர்காலம் சிறக்க நிறைய கடமைகளை சேவைகளை செய்து முடிக்க நல்ல ஆரோக்கியமான குடும்ப தலைவியாக இந்த பிள்ளை இருப்பதற்காக எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பா, வழித்துணை சாயப்பா உங்களிடத்திலே வேண்டி விரும்பி மன்றாடி பிரார்த்தனை செய்து உங்களுடைய பாதங்களிலே சரணாகதி அடைந்து உங்களுடைய அனுமதி பெற்று உங்களுடைய இச்சா சக்தியை, ஞான சக்தியை, கிரியாசக்தியை, பஞ்சபூத சக்தியை, பிரபஞ்ச சக்தியை, உயிர் சக்தியை என் கரங்களின் வாயிலாக இந்த பிள்ளையினுடைய கரங்களுக்கு சக்தியூட்டம் செய்கிறேன். செய்யப்படுகின்ற சக்தியூட்டம் இந்த பிள்ளையினுடைய உடலெல்லாம் பரவி உள்ளத்திலே அமர்ந்து உதரத்திலே கலந்து மருந்தாக இருந்து மாத்திரையாக இருந்து அப்பா நீங்கள் இந்த பிள்ளைக்கு மருத்துவராக வந்து இந்த பிள்ளையினுடைய வருத்தத்தை எல்லாம் சரி செய்து இந்த பிள்ளைக்கு நோய் இல்லாமல், நொடி இல்லாமல், வலி இல்லாமல், வேதனை இல்லாமல், வருத்தம் இல்லாமல், செலவில்லாமல், இந்த பிள்ளை மன உளைச்சல் இல்லாமல் நல்லபடியாக வாழ்ந்து வருவதற்காக செய்யப்படுகின்ற இந்த சக்தியூட்டம் என் கரங்களின் வாயிலாக இந்த பிள்ளையினுடைய கரங்களுக்கு அழகாக சென்று கொண்டிருக்கிறது, அற்புதமாக சென்று கொண்டிருக்கிறது, நிலையாக சென்று கொண்டிருக்கிறது, நீக்க மற சென்று கொண்டிருக்கிறது, வடிவாக சென்று கொண்டிருக்கிறது, வாழ்வளிக்க சென்று கொண்டிருக்கிறது, சக்தியோடு சென்று கொண்டிருக்கிறது. ஓம் சர்வாங் பிரம்மை ஜெகத், ஓம் சர்வாங் பிரம்மை ஜெகத், ஓம் பாபா திரியம்பக் சாய், ஓம் பாபா திரியம்பக் சாய், ஓம் பாபா திரியம்பக் சாய்.
உங்ககிட்ட நாங்க கிடைச்சதே, எனக்கு லைன் கிடைச்சதே ரொம்ப சந்தோஷம்.
ம்
இன்னொரு ஏழு நாளைக்கு செஞ்சுக்கிறேன் ஐயா தினம் முப்பது நாள்
வாங்கம்மா, நீங்கள் வந்தா நீங்கள் வந்தால் நான் செஞ்சு கொடுக்குறேன், கண்டிப்பாக செஞ்சு கொடுக்குறேன், வாங்க.
ஐயா. கண்டிப்பா.
ஓம் சார், ஓம் சார், ஓம் சார்.